அன்பார்ந்த Bakthi Astro சேனல் நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நாம குரு பெயர்ச்சி பலன்களை பார்த்தரலாங்களா? 12 ராசிகளுக்கும் குரு பெயர்ச்சி பலன்கள் என்ன பலன்களை, எந்த மாதிரி பலன்களை தரும் அப்படிங்கிறத பார்த்தரலாங்களா? வர அக்டோபர் 18ஆம் தேதி மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வர்றார் குரு பகவான். மறுபடியும் டிசம்பர் 5ஆம் தேதி மறுபடியும் மிதுனத்துக்கு பெயர்ச்சி ஆயிடுறார் இல்லைங்களா? பொதுவாகவேங்க குரு பகவான் உச்சமாகிறதுங்கிறது மனித குலத்துக்கு பொதுவாகவே ஒரு நல்ல அமைப்பு. ஏன்னு கேட்டீங்கன்னா அவர்தான் ஜீவனுக்கு காரணம், உயிருக்கு காரணம் குரு பகவான், சரிங்களா? அப்படிப்பட்ட மனித குலத்தினுடைய ஜீவனுக்கு உயிருக்கு காரணமான குரு பகவான் உச்சமாகிறதுங்கிறதே ஒரு நல்ல அமைப்பு இல்லைங்களா? அதோட இன்னொன்னு பாருங்க, இவர் உயிருக்கு காரணம் யாருங்க? குரு பகவான். அந்த உயிருக்கு ஆயுளை நிர்ணயிக்கக்கூடிய ஆயுளுக்கு காரணகர்த்தா யாருங்க? சனி பகவான். அவர் குரு பார்க்கிறார். குரு உச்சமாகி அவர் வீட்டுலதான் இருக்கிறார், அவர் வீட்டுலதான் உட்கார்ந்து இருக்காரு. இந்த கிராமத்தை சொல்லுவாங்க, அவர் வீட்டுலதான் குச்சிக்கிட்டு இருக்கிறார். யாருங்க? சனி பகவான். இவர் கடகத்திலிருந்து பார்க்கிறார். இவர் உயிருக்கு காரணம், அவர் அந்த உயிருக்கான ஆயுளுக்கு காரணம். அந்த ஆயுளுக்கு காரணகர்த்தாவை உயிருக்கு காரணமான முழுமையான சுபகரமான குரு பார்க்கிறார். இதுவே ஒரு நல்ல அமைப்பு இல்லைங்களா? சரி, இப்போ கடகத்துல வர 18ஆம் தேதி வந்து ஒரு கிட்டத்தட்ட 48 நாள் இருக்கிறார். அந்த 48 நாட்கள் என்ன பலன்களை 12 ராசியிலும் தருவார் அப்படிங்கிறத பார்க்கலாங்களா? கடகத்திலேன்னா இப்ப ராசியில 1 இருக்கிறார், 1 சரிங்களா? இப்ப ராசியில் இருக்கும்போது ஜென்ம குரு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய குரு குரு பகவான், சரிங்களா? ஜென்ம ராசியில் இருக்கிறாங்களா? ஜென்ம குரு, ஜென்ம சனி, இந்த மாதிரி சொல்றாங்களா? ஜென்ம குரு. இந்த ஜென்ம குரு வந்து எந்த மாதிரியான பலன்களை தருங்கள், என்ன பலன்களை கொடுக்குங்க? அசுப பலன்களையே, மிகவும் கெடு பலன்களையே தரக்கூடிய அமைப்பு பிறந்த ராசியில் இருக்கிற ஜென்ம குரு. கெடுபலன் தான். எந்த மாதிரி கெடுபலனுங்க? அவமானத்தை தரும், இடமாற்றத்தை தரும், ஏமாற்றத்தை தரும், ஏமாற்றுதலையும் தரும், சரிங்களா? ஏமாற்றுதலையும் தரும். வீட்டை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு அசுபமான பலனை ஜென்ம குரு நடப்பில் இருக்கிற ஜாதகர்களுக்கு, கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? அதோட இன்னொன்னு பாருங்க, ஜென்ம குரு நடப்பில் இருக்கிறப்ப அந்த ஜாதகர்களை நம்பி திருமண ஏற்பாடு எதையும் செய்யாமல் இருப்பது நல்லது, சரிங்களா? இந்த காலத்துல ஜென்ம குரு நடப்புல ராசியில குரு இருக்கிற காலத்துல மட்டும் திருமண ஏற்பாடுகளை செய்வது தவிர்ப்பது நல்லது, சரிங்களா? அடுத்தது 2ல குரு இருந்தா, யாருக்கு 2ல குரு இருப்பாருங்க? மிதுனத்துல இல்லைங்களா? 2ல குரு இருக்கும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரி பலன் கிடைக்கும்?
குடும்பத்தில் பண வருவாய் பெருகும், சுபகாரியங்கள் கூடி வரும், மகிழ்ச்சி நிறைந்திருக்கிற காலகட்டம் இந்த 48 நாள். குரு 2 மிதுனத்துக்கு இருப்பார் இல்லைங்களா? அந்த ஜாதகருடைய சொல்லுக்கே, மிதுனராசிக்காரருடைய சொல்லுக்கே பேச்சுக்கே ஒரு மதிப்பு ஏற்படக்கூடிய காலகட்டம். புத்திரபாக்கியம் வேண்டி நிற்பவர்களுக்கெல்லாம் புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். புதிய தொழில்கள் அமையக்கூடிய காலகட்டம். நோய் தாக்கம் இருக்கிறவங்களுக்கு நோய் தாக்கத்திலிருந்து நிவர்த்தி கிடைக்கிற காலகட்டம் இந்த மிதுனத்துல 2ல, மிதுனத்துக்கு 2ல கடகத்தில் இருக்கிற காலகட்டம் மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்படி ஒரு சிறந்த பலன். சரிங்களா? அடுத்தது 3ல குரு. யாருக்கு 3ல? ரிஷபத்து. என்ன பலன் கிடைக்கும்? கெட்ட பெயர் கிடைக்கும். பதவியில் இருக்கிறவங்களுக்கு பதவி பறிபோகும். சரிங்களா? சுயநலம் மேலோங்கும், கெட்ட சவகாசம் ஏற்படும், சொத்து இழப்பும் ஏற்படலாம். இப்படிப்பட்ட அசுபலன் ரிஷபராசிக்காரர்களுக்கு 3ல குரு இருக்கும்போது இந்த மாதிரி பலன் கிடைக்கும் இந்த 48 நாள் காலகட்டம். அடுத்தது 4ல குரு. யாருக்கு 4ல குரு? மேசராசிக்காரர்களுக்கு. மேசராசிக்காரர்களுக்கு 4ல குரு இருக்கும்போது எந்த மாதிரி பலன் கிடைக்கும்? உறவுகளோடு பகை ஏற்படும், சொத்தை வித்து பிரச்சனை தீர்ப்பாங்க அல்லது பிரச்சனை குறைப்பாங்க. சரிங்களா? ஆனா தொழில் ரீதியாக ஓரளவுக்கு நல்ல பலன் கிடைச்சிருக்கு. தொழில் ரீதியா மேசராசிக்காரங்க நல்ல பலன் கிடைச்சிருக்கு. அடுத்தது 5ல குரு. யாருக்குங்க 5ல குரு? குரு பகவானுடைய வீட்டுக்கார ராசிக்காரர்களுக்கு 5ல குரு. மீன ராசிக்காரங்களுக்கு அவர் வீடு இல்லைங்களா? குரு பகவானுடைய வீடு இல்லைங்களா? அது அவங்களுக்கு இன்னொரு பெஸ்ட் ராசி பார்ப்பார். அப்படி ஒரு சிறப்பு. அப்படி மீன ராசிக்காரர்களுக்கு 5ல குரு இருக்கும்போது என்ன பலன் கிடைக்கும்? மிகச்சிறந்த யோக பலன்கள் கிடைக்கும். குடும்பத்துல எந்த சுபகாரியங்களாக இருந்தாலும் அது மிகச்சிறப்பாக நிறைவேறும். புத்திரபாக்கியம் வேண்டிக் கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் புத்திரபாக்கியம் கிடைக்கும். அந்த ஜாதகர்களுக்கே இந்த காலகட்டத்துல குரு கடகத்தில் இருக்கிற காலகட்டத்துல ஒரு மதிப்பு மரியாதை நல்லா உயரும். சரிங்களா? சொத்து யோகம் கிடைக்கும், தொழில் யோகம் கிடைக்கும். அதோட நோய் தாக்கம் உள்ளவர்களுக்கு நோய் தாக்கத்திலிருந்து நிவர்த்தி கிடைக்கும். பொதுவாங்க மீனராசிக்காரங்களுக்கு 5ல குரு இருக்கும்போது வாழ்க்கையை நம்பிக்கையுடன் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மிக அற்புதமான சுப பலன் கிடைக்கிற யோக காலம் மீனராசிக்காரர்களுக்கு 5ல குரு இருக்கும்போது இந்த 48 நாள். சரிங்களா? அடுத்து 6ல குரு. யாருக்குங்க 6ல குரு? கும்பராசிக்காரர்களுக்கு. அவங்களுக்கு எப்படி? ஏமாற்றத்தை சந்திப்பார்கள், ஏமாற்றத்திற்கு ஆளாவார்கள். தொழில் செய்யறவங்களா இருந்தா கடனை வாங்கி தொழில் செய்வாங்க. இன்னும் சொல்ல போனா குடும்ப செலவே கடன் வாங்கி தான் செய்வாங்கன்னு வைங்களேன்.
நோய் பாதிப்பு இருக்குதுன்னு வைங்க, அந்த நோய் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு அந்த நோய் பாதிப்பு ஒரு கட்டுக்குள்ள இருக்கு, ஒரு கட்டுக்குள்ள இருக்கு. சரிங்களா? இன்னொன்னு பாருங்க, எதிரிகளின் தொல்லைகள் குறையும். கும்பராசிக்காரர்களுக்கு 6ல குரு இருக்கிற போது எதிரிகளின் தொல்லைகள் குறையும். சரிங்களா? அடுத்தது 7ல குரு யாருக்குங்க? மகர ராசி மகாபானுவார்களுக்கு 7ல குரு. அதுவே ஒரு எப்போ ஒரு சமசப்த ராசியும் பார்க்கிறாரு இல்லைங்களா, அது ஒரு சிறப்பு. 7ல குரு இருக்கும்போது என்ன பலன் கிடைக்குங்க? சுபகாரியங்கள் எல்லாம் கூடி வரும். வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் வியாபாரம் சிறக்கும். கூட்டு தொழில் செய்யறாங்க இல்லைங்களா, கூட்டு தொழில் பண்றவங்களுக்கெல்லாம் நல்ல மேன்மை கிடைக்கும். ஜாதகருக்கே ஒரு அந்தஸ்து மதிப்பு உருவாகும். இன்னும் சொல்ல போனா ஒரு பெரும் மனிதர்கள், விவிஐபி, விஐபி இந்த மாதிரி பெரிய மனிதர்களோட ஒரு நட்பு தொடர்பெல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். கடகத்திலிருந்து 7ல, மகரத்துக்கு 7ல கடகத்துல குரு இருக்கும்போது குரு ராசியும் பார்க்கிறார். சரிங்களா? அடுத்தது 8ல குரு யாருக்குங்க? நம்ம தனுசு ராசிக்காரங்களுக்கு. அவரோட வீடுதான் அது. அவரோட வீடு இருந்தாலும் அவர் 8ல போய் மறைகிறார். உச்சமான மறைவிலும் ஒண்ணு இருக்குங்க. அதை வந்து நம்ம பிறந்த கால அமைப்புல அதுல தசாபுத்தி அமைப்புல பார்த்தோம். இது வந்து கோச்சார பலன். சரிங்களா? சரி, 8ல குரு இருக்கும்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு என்ன கிடைக்கும்? நல்லா நறுக்கு நறுக்கு நடுமடையில கொட்டு கிடைக்கும். சரிங்களா? நல்ல கொட்டு கிடைக்கும். கெட்ட பேர் வரும், நஷ்டம் ஏற்படும், குழந்தைகளாலேயும் கஷ்டம் ஏற்படும், வாங்கின கடனை கட்ட முடியாத ஒரு கொடுமையான நிலை ஏற்படும். எந்த நல்ல காரியத்தை சுபகாரியத்தை செஞ்சாலும் அந்த சுபகாரியங்களில் தடையை தரும். 8ல் இருக்கிற குரு தருவார். சரிங்களா? ஆனா ஒண்ணுங்க, அது என்ன ஆனா ஒண்ணு ஆவணா ரெண்டு, ஏதோ படத்துல கேட்ட வசனமா இருக்குன்னு பாக்குறீங்களா? என்னன்னா இப்படி நஷ்டத்தை கொடுப்பாரு, கெட்ட பேரை கொடுப்பாரு, குழந்தைகளால கஷ்டத்தை கொடுப்பாரு, கடன் கட்ட முடியாத நிலையை கொடுப்பாரு, சுபகாரியங்களை தடுப்பாருங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, 8ல் இருக்கிற குரு எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டத்தையும் இந்த காலகட்டத்தில் கொடுக்கும். அப்படி ஒரு அமைப்பு இருக்கு. சரிங்களா? அடுத்தது 9ல் குரு யாருக்குங்க? விருச்சிக ராசி அற்புதமானவர்களுக்கு. இங்க 9ல பாக்கியஸ்தானத்தில் 9ல குரு இறைவனின் தரிசனம், மகான்களின் தரிசனுக்காக அடிக்கடி ஆன்மீக பயணம் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு ஏற்படும். புத்தரபாக்கியம் வேண்டி நிற்பவர்களுக்கெல்லாம் புத்தரபாக்கியம் கிடைக்கும். 9ல குரு இருக்கும் பாகிஸ்தான்.
அதோட பல்வேறு வகையான ஆற்றல் கொண்டவர்களுக்கெல்லாம் பல்வேறு வகையான அமைப்புகளின் மூலமாக விருதுகளும் கிடைக்கும். சரிங்களா? இன்னொன்னு பாருங்க, அனைத்து சுப நிகழ்ச்சிகளும், ஆனா அத்தனை சுப நிகழ்ச்சிகளும் அற்புதமாக கூடி வரக்கூடிய மிகச்சிறந்த தருணம், அற்புதமான தருணம் விருச்சிக ராசிக்கு 9ல குரு இருக்கிறது. அப்படி ஒரு யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அடுத்தது 10ல குரு யாருக்குங்க? துலாம் ராசிக்காரங்களுக்கு. 10ல குரு என்ன பண்ணுவார்? பதவி பிடுங்கிடுவார். ஏன்னா அதுதான் ஜோதிட விதி. அப்புறம் வருமானத்துல குறைவு ஏற்படும். அப்புறம் வேலை இழப்பும் ஏற்படலாம். அப்புறம் இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு 10ல் இருக்கிற குருவால் கௌரவ குறைவும் ஏற்படும். சரிங்களா? அடுத்தது 11ல யாருக்குங்க? கன்னிராசி அன்பர்களுக்கு. கன்னிராசி அப்படியே ஜிலு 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 ஜிலுன்னு இருக்கிற கன்னிராசி, ஜிலு ஜிலுன்னு இருக்கிற கன்னிராசி. சரிங்களா? 11ல 11 இருக்கும்போது என்ன கிடைக்குங்க? எல்லாத்துலயுங்க, எதுவா இருந்தாலும் சரி, எல்லாத்துலயும் அனைத்திலும் லாபம், அனைத்திலும் வெற்றி, அனைத்திலும் மகிழ்ச்சி. கன்னிராசிக்கு 11ல குரு இருக்கும்போது, கடகத்தில் இருக்கும்போது. சரிங்களா? கொடுத்து வைத்தவர்கள் சொல்லுங்களேன், வைங்களா. 2, 5, 7, 9, 11 இது எடுத்துக்காங்க. அதெல்லாமே அற்புத சிறப்புன்னு எடுத்துக்காங்க. 2 யாருடைய ராசிக்கெல்லாம் 2ல, யாருடைய ராசிக்கெல்லாம் 5ல, யாருடைய ராசிக்கெல்லாம் 7ல, யாருடைய ராசிக்கெல்லாம் 9ல, யாருடைய ராசிக்கெல்லாம் 11ல கொடுத்து வைத்தவர். சிறப்பை அனுபவிக்க போகிற சீமான்கள், சீமாட்டிகள் எடுத்துக்காங்க. சரிங்களா? எல்லா சுபபலங்களும் அனைத்தும் வெற்றி அடையும். அதோட கன்னிராசிக்கு 11 குரு இருக்கும்போது பெரிய மனிதர்கள், விஐபி, விவிஐபி போன்றவர்களோடு நட்புகளும் தொடர்புகளும் ஏற்படும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம எந்த சுபகாரியமா இருந்தாலும் சரிங்க, அது எந்த சுப காரியம், எந்த சுப நிகழ்ச்சி, அத்தனை சுப நிகழ்ச்சிகளும் அத்தனை சுப காரியங்களும் அற்புதமாக நிறைவேறுகிற ஆனந்த காலம், அற்புத காலம் கன்னிராசி 11 குரு இருக்கிறது. சரிங்க. பொதுவாகவே 11னாலே எந்த கிரகம் இருந்தாலும் சிறப்புன்னு ஒரு பொதுவாகவே ஒரு ஜோதிட விதி இருக்குது. அது உச்சமாகிறார் கடகத்துல, அற்புதம் இல்லைங்களா? அடுத்தது 12 12 12 என்ன கொடுக்குங்க? விரயத்தை தரும். குருபானாத்தான் கொடுப்பார். சிம்ம ராசிக்கு 12ல கடகத்துல குரு உச்சமாகும் போது ஆஹா ஓஹோ பேஸ் பேஸ் என்று விரயத்தை கொடுப்பார். அந்த விரயத்தை தடுக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா தடுக்க முடியாது. அப்ப என்ன பண்ணலாம்? விரயத்தை சுப விரயமாக மாற்றி விடுவோம். சரிங்களா? விரயம்தான், காசு செலவாகுது, அது நல்ல நல்ல காரியத்துக்கு செலவு பண்ணுவோம். வீடு வாங்குவோம், சொத்து வாங்குவோம், இடம் வாங்குவோம், நகை நட்டு வாங்குவோம். அட கடன் கடன் இருக்குதா, கடனை கட்டி கடன்ல இருந்து வெளியே வருவோம் இல்லைங்களா? சிம்ம ராசிக்காரர்கள் விரயத்தை சுப விரயமாக மாற்றி விடுங்கள். அப்புறம் சிலருக்கு வந்து மருத்துவ செலவு ஏற்படலாம். சரிங்களா? இது வந்து 12 ராசிகளுக்கும் கடகத்துல குரு இருக்கும் போது தரக்கூடிய பலன்கள். சரி, இந்த பலன்கள் எல்லாம் அப்படியே நடக்குமா அல்லது நடக்காம போகுமா அப்படின்னு கேட்டா, இதை தீர்மானிக்கிறவர் யார் தெரியுங்களா? ஒவ்வொருத்தர் ஜாதகத்திலேயும் இருக்கக்கூடிய லக்னப்படியான தசாநாயகன். இப்ப தசை நடத்திட்டு இருப்பாரு இல்லைங்களா? ஏதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லக்னப்படி ஒரு தசை நடக்கும். அந்த தசையின் நாயகன் தான் இந்த குரு பயிற்சி கோச்சார பலன்கள் எந்த அளவுக்கு நடக்கும், அதில் எந்த அளவுக்கு நடக்காதுன்னு அவர் தான் டிசைட் பண்ணுவார். அவர் தான் தலைவர். இந்த தனிப்பட்ட ஜாதகத்துல அவர் தசை முடிகிற வரைக்கும் அவர் தான் அந்த ஜாதக தலைவர், அவர் தான் வழி நடத்துவார். சரி, எப்படி தெரிஞ்சுக்கிறது இந்த குரு பயிற்சி கோச்சார பலன்கள் எந்த அளவுக்கு நடக்கு நடக்காதுன்னு எப்படி தெரிஞ்சுக்குதுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட ஜாதகத்தை கொடுத்து பார்த்து தெரிஞ்சுக்காங்க. சரிங்களா? குறிச்சுக்காங்க, நல்ல ஜோதிடர். கெட்ட ஜோதிடர் போய் ஏமாத்திரக்கூடாது. ஏன்னா எனக்கு ஏமாந்த அனுபவம் எனக்கே இருக்கு. உனக்கேவா அப்படின்னு பாக்குறீங்களா? ஆமா, நானும் ஒரு காலத்துல ஏமாந்தேன். இந்த திருப்பூர்ல இந்த வளர்ராஜன் ஒரு உயர்கணித சார ஜோதிடர் அப்படி ஒரு ஜோதிடர் இருக்கிறார். அவர்கிட்ட ஒரு காலத்துல நானும் போய் 4 வகுப்பு படித்தேன். சரிங்களா? அவர் நிறைய வகுப்பு எடுக்கிறார். பேப்பர்ல விளம்பரம் கொடுத்திருந்தாரு. தினமலர் அந்த சின்ன கட்ட கட்டு விளம்பரம் இருக்கும் இல்லைங்களா? இதை பார்த்துட்டு போய் நானும் போய் தினமலர்லையும் தினத்தந்திலையோ, தினமலர் தான் நினைக்கிறேன், அது ரொம்ப வருஷம் ஆச்சுங்க, 4 கிளாஸ் படித்தேன். அந்த காலகட்டத்தில் என்னுடைய பொண்ணுடைய திருமண அமைப்பு பிரச்சனை ஆயிடுச்சு. சரிங்களா? சரியில்லாத அமைப்பாயிருச்சு. அவர்கிட்ட ஜாதகம் கொடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவர் சொன்னார் பாருங்க, ஒன்றும் இல்லைங்க, நீங்க ஒரு அருமையா ஒரு பரிகாரம் பண்ணுங்க. சரிங்களா? பரிகாரம் பண்ணீங்கன்னா உங்க பொண்ணுக்கு அற்புதமான திருமண வாழ்க்கை ஜம்முன்னு அமைஞ்சிருங்க. பரிகாரம் பண்ணிருங்க. அதோட அப்ப வந்து என் புள்ள வந்து IAS படிச்சுட்டு இருந்தான். அப்புறம் அதை பத்தியும் கேட்டிருந்தேன். பார்த்துட்டு கல்யாணம் ஆச்சா அடுத்த நாளே IAS பரிட்சை எழுதினால் பாஸ் ஆயிருவாளுங்க உங்க புள்ள, பாஸ் ஆயிருவாளுங்க என்ன. சரி, எங்க பரிகாரம் பண்றது என்னன்னு கேட்டேன். அவரே சொன்னார், நீங்க ஐயரையில வச்சு பரிகாரம் பண்ணா சரியா வராது. சரிங்களா? உங்களுக்கு அதெல்லாம் ஆகாதுங்க. நீங்க இந்த மலையாள பணிக்கர் இருக்கிறார். சரிங்களா? ஐயரை வச்சு பரிகாரம் பண்ணா அது ஒன்றும் சுத்தப்படுறது இல்லைங்க. நீங்க இந்த மலையாள பணிக்கர் ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட போயிங்க நீங்க பரிகாரம் பண்ணிருங்க அப்படின்னாரு. சரின்னு அவரே அந்த அட்ரஸ் எல்லாம் கொடுத்து ஃபோன் நம்பர்லாம் கொடுத்தார். எனக்கு வந்து அப்பவே வந்து எனக்கு அதுல ஒரு பெரிய உடன்பாடு கிடையாது. ஆனால் வீட்டில் அந்த ஆள் வேற எல்லாரும் சேர்ந்து அந்த ஜோசி பொட்டாட்டி எல்லாரும் உட்காந்து ஜோசி பார்த்தோம். அவரு சொன்னது கேட்டது, இது பண்ணிடலாங்க, எது எதுக்கும் செலவாகுது, இதை பண்ணா ஆனால் ஆயிரம் கல்யாணம் நல்லபடியாயிரு, IASம் பாஸ் ஆயிடுவாளுங்கன்னு புலம்பல். சரி, என்ன பண்றது, போய் தொலைது காசு பேசுனா 25,000 கேட்குறான். அப்புறம் பேசி கீச்சு 15,000க்கு ஓகே பண்ணேன். நானே புள்ள எல்லாத்தையும் உட்கார வச்சு அதை இதையும் பண்ணேன். அப்படி ஒரு அரை மணி நேரம் தெண்டம் எனக்கு தெரியும் மனசுக்கு, சரிங்களா? அப்ப எனக்கு இந்த பரிகாரத்தினுடைய அந்த மோசடி பிராடுங்கிறதுல தெரியாது. ஆனா அதனால ஒரு விளைவு ஏற்படாதுன்னு ஒரு எனக்குள்ளேயே ஒரு உணர்வு, இது பண்றதுனால இதெல்லாம் நடக்குமான்னு. அந்த வளராஜன் சொன்ன மாதிரி 15,000 ரூபாய் தெண்டம் கொடுத்து அந்த இந்த கல்லம்பாளைய ரோடுன்னு சொல்லுவாங்க திருப்பூர்ல, காலேஜ் ரோடு, அங்கே கூத்தார் தேட்டர்னு ஒன்று இருக்கு, அது பார்த்து மலையாள பண்ணிக்கிட்டு இருக்கிறான். பண்ணுனேன். இது வரைக்கும் கல்யாணமும் நடக்கல, IAS பாஸும் ஆகல. அதனால இந்த கோச்சார பலனை நீங்க எந்த அளவுக்கு நடக்கு நடக்காது தெரிஞ்சுக்கிறதுக்கு நல்ல ஜோதிடர் பாருங்கன்னு சொல்றதுக்கான இந்த மாதிரி வளராஜன் மாதிரி தவறான ஜோதிடர்கிட்ட போய் நீங்க ஏமாந்துடக்கூடாதுன்னு நான் சொன்னேன். இது நான் சொல்றது இப்ப சொன்ன பாத்தீங்களா, இந்த பரிகார சமாச்சார வளராஜன் அத்தனையும் நான் படித்து கொண்டிருக்கிற, நான் பார்த்து கொண்டிருக்கிற, பலன் சொல்லி கொண்டிருக்கிற இந்த ஜோதிடத்தின் மீது சத்தியம். இந்த வலது கை கொஞ்சம் விபத்து இருந்தாலும் இந்த வலது கையிலே பண்ற சத்தியம், கை வலிக்குது, சத்தியம் சத்தியம், சரிங்களா? நல்ல ஜோதிடர் பாருங்க. அப்புறம் இன்னொன்னு, நான் இன்னைக்கு வந்து சொல்லியிருக்கிற பலன் வந்து கடகத்துல குரு இருக்கிற பலன் தான் சொல்லியிருக்கிறேன், இருக்கிற பலன் தான் சொல்லியிருக்கிறேன். ஆனா பார்வை பலன்னு குருவுக்கு சிறப்பான பலன் இருக்கு. எந்த வீட்டை பார்த்தாலும் அந்த வீட்டுக்கு உண்டான பலன், அந்த கிரகத்துக்கு உண்டான பலன் சிறப்பா கிடைக்கும். அப்படி 12 ராசிக்கு 3 இடங்களை பார்ப்பார். 5 7 9 பார்வை இருக்குது இல்லைங்களா? 12 ராசி, ஒவ்வொரு ராசிக்கு மூணு இடத்தை பார்ப்பார். அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் 3 இடத்து பலன்கள் நல்ல பலன்கள், சிறந்த பலன்கள் கிடைக்கும். ஆனா இதுல சொல்ல முடியுங்களா? காணொலி வீட்டு இப்பவே டைம் அதிகமாயிடுச்சு. மேக்சிமம் ஒரு 10 நிமிஷம் 12 நிமிஷம் அதுதான் கரெக்டு. அது பெரிய பெரிய ஜோதிட ஜாம்பவான்கள், நம்ம ஆதித்ய குருஜி மாதிரி, திண்டுக்கல் சின்ராஜ் மாதிரி, பொன்னையா சாமி மாதிரி பேசுனாங்கன்னா அதை மக்கள் கேட்பாங்க. அவங்க நீண்ட காலமாக பிரபல ஜோதிடர்கள், சரிங்களா? சரிங்களா? அதுக்கு ஆதித்ய குருஜி வந்து டிவியில் டெய்லியும் பேசுறவர். இந்த இவர் திண்டுக்கல் சின்ராஜ் பார்த்தீங்கன்னா அவர் 2010 அவர் தான் முதல் முதலா ஜோதிட சேனலே தொடங்கினாராமா, இல்லைங்களா? அவங்கெல்லாம் பொன்னையா சுவாமிகள் பெரும் ஜாம்பவான்கள், பிரபலமானவங்க. அவங்க எவ்வளவு நேரம் பேசினாலும் கேட்பாங்க. என்ன மாதிரி புதுசா இருக்கிற ஜோதிடர் நான் வந்து எனக்கு ஒரு வருஷம் ஒரு 3 மாசம் 4 மாசம் ஆச்சு இல்லைங்களா? இதே வந்து டைம் ஓவர் தான். அப்ப பார்வை பலன் போடும்போது இந்த மாதிரி டபுள் மடங்கு டைம் ஆயிரு, சரிங்களா? அந்த குரு பகவானுடைய பார்வை பலன்களை தனி காணொலியாக போடலாம், சரிங்களா? என்ன மாதிரி பேசக்கூடிய புதிய ஜோதிடர்கள் ஒரு 10 நிமிஷம், 7 நிமிஷம், 8 நிமிஷம், எச்சு முச்சா போன ஒரு 12 நிமிஷங்க, அவ்வளவுதான் பேசணும். அப்பதான் சரி சரி என்ன பேசணும் கேட்கலாம் அப்படின்னு கேட்பாங்க ஜோதிட ஆர்வலர்கள், கேட்பீங்க இல்லைங்களா? சரி, அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள். வணக்கம், விடைபெறுகிறேன்.